Tamil சினிமாவின் முன்னணி குணச்சித்திர நடிகர்களில் ஒருவரும் இயக்குனருமான நடிகர் வினு சக்கரவர்த்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமிழ் மற்றும் தென்னிந்திய மொழிகளில் இதுவரை சுமார் ஆயிரம் படங்களுக்கு மேல் நடித்து தனக்கென ஒரு ரசிகர் வட்டத்தை தமிழ் சினிமாவில் உருவாக்கி கொண்டவர் வினு சக்கரவர்த்தி. திடீரென்று இரத்த அழுத்தமும் சக்கர நோயும் ஒன்று சேர அதிகமானதில் வினு சக்கரவர்த்தி மயங்கி விழுந்தார். உடனடியாக அவரை சென்னை வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நடிகர் வினு சக்கரவர்த்தி நினைவை முற்றிலும் இழந்துவிட்டதாகவும் மேலும் அவரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். கடந்த சில மாதங்களாகவே நடிகர் வினு சக்கரவர்த்தி உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.